ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது தவெகவின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் இவர்கள் போட்டியிடும் தொகுதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வெளியாகி இருக்குது. ஸோ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட போறாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஸோ எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தற்பொழுது வேட்பாளர் விருப்ப மனு கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாதத்தோட தொடக்கத்தில் வேட்பாளருக்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இவங்க புதுச்சேரியை சேர்ந்தவங்க. சோ புஸ்ஸி ஆனந்த் இவங்க கடலூரில் போட்டியிட விரும்புவதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கடலூர் என்பது புதுச்சேரியை ஒட்டியுள்ள காரணத்தினால புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கடலூரில் களமிறங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் விரும்புவதாக சொல்லப்படுகிறது. அதே போல புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கடலூரில் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ எல்லாருக்குமே கட்சியோட மிக முக்கியமான நிர்வாகிகள் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட போறாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கும் நிலையில தற்பொழுது புஸ்ஸி ஆனந்த் இவங்க கடலூரில் போட்டியிட இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.